தமிழ் பயான் தமிழ் பயான் ரகீப் ஆன்லைன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளத்தை ஈர்க்கும் இஸ்லாம் என்ற தலைப்பிலே நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த இஸ்லாம் என்பது ரொம்ப அற்புதமானது, அழகானது, பாதுகாப்பானது, நம்பிக்கையானது, பாரம்பரியமிக்கது. அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருளை சுமக்கக்கூடியதாக இந்த இஸ்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், இன் தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக இந்த தீன் தான், தீன் என்றால் அல்லாஹ்விடத்திலே இஸ்லாம் என்ற அந்த மார்க்கம் தான் என்று, அதை தான் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆகையினால் இந்த அழகான இஸ்லாத்தை பார்க்கிற பொழுது பலருக்கு அதன் மீது ஒரு பொறாமை, அதை எப்படியும் ஒழித்தாக வேண்டும் என்று. ஆனால் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி, யுரீதூன லியுத்ஃபிஊ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். சூரத்து சஃபிலே வருகிறது. அவர்கள் அல்லாஹ்வின் ஒளியை தம் வாய்களை கொண்டு ஊதி அணைத்து விட நாடுகின்றார்கள். ஆனால் காஃபிர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் ஒளியை பூரணமாக்கியே தீருவான். சூரத்து சஃபிலே வருகிறது. இந்த ஆயத்திலே அல்லாஹ் ஒட்டுமொத்த உலகம் சேர்ந்து இந்த இஸ்லாத்தை ஒன்றுமில்லாமல் தவிடுபட ஆக்கிட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அல்லாஹு தாலா நான் அதை பரிபூரணமாக்கி விடுவேன் என்று சொல்லி காட்டுகின்றான். அருமையானவர்கள், இந்த இஸ்லாத்தின் மீது நிறைய விமர்சனங்கள். இஸ்லாம் வாளால் பரவியது, இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, இஸ்லாம் மற்றவர்களினுடைய உரிமைகளை பறிக்கிறது என்பதாக. அருமையானவர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இந்த இஸ்லாம் மிக அற்புதமானது, அழகானது.
ஆழமானது. அது மட்டும் இல்லாமல் பல உள்ளங்களை ஆட்சி செய்யக்கூடியதாகவும் அது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இஸ்லாத்தின் மீது யாராக இருந்தாலும் சரி, அதை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்து அதை விமர்சனம் செய்து அதை கொஞ்சம் தொட்டு பார்த்தால் ஒட்டி கொள்ளக்கூடியது. இந்த இஸ்லாத்திற்கு ஒருவர் குர்ஆனை ஆராய்ச்சி செய்தார் என்றால் கடைசியில அந்த விமர்சனங்கள் தாண்டி அந்த இஸ்லாம் அவரை ஏற்றுக்கொள்ளும். கடைசி நேரம் அவர் இஸ்லாத்தில் மாறித்தான் மௌத்தாவார் என்பதுதான் உண்மை. இதுவரைக்கும் இந்த உலகத்தில் அதுதான் நடந்திருக்கிறது. அருமையானவர்களே, பிற மத சகோதரர்கள் கூட நம்மளை விமர்சனங்களால் எதிர்கொண்டிருக்கிறார்கள். நான் அதை ஆராய்ச்சி செய்கிறேன் என்று குர்ஆனை ஆராய்ச்சி செய்வார்கள். கடைசியிலே அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்ற பரிசு ஹிதாயத். அவர்களையும் இஸ்லாம் என்கிற அந்த கடல் உள்வாங்கி தன்னோடு வைத்துக் கொள்ளும், அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கும், அவரை நற்குணவாதியாக மாற்றிவிடும். பல உள்ளங்களுக்கு சொந்தக்காரராக, அல்லாஹ்வினுடைய மனசையும் கொள்ளையடிக்கக்கூடியவராக அந்த மனிதர் மாறிவிடுவார் என்பதிலே எந்த சந்தேகம் கிடையாது. அருமையானவர்களே, இந்த இஸ்லாத்தின் மீது பலர்கள் அதை நம்மோடு கலந்திருக்கிறார்கள். இந்த இஸ்லாத்தின் மீது அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதை அவர்களுக்கு இருக்கும். அவ்வாறு இருக்கிற பொழுது நம்மோடு அவர்கள் நெருங்கி பழகுவார்கள். அவர்களுக்கும் அந்த இஸ்லாத்தை போதிக்க வேண்டும். விமர்சனங்கள் தலைக்கு மேலால் இருக்கிற பொழுது அவர்களிடத்திலே பக்குவமாக அந்த இஸ்லாத்தை பற்றி உண்டான போதனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த காலத்தினுடைய கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த இஸ்லாம் அன்பால் பரவியது. இந்த இஸ்லாம் பிற மதங்களுக்கு உரிமை கொடுக்கிறது. பிற மதத்தவர்களோடு நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் பழகும் பொழுது அவர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்காக சொல்கிறேன், நம்முடைய முஸ்லிம் இல்லைங்க பிற மத சகோதரர்களோடு மிக அந்நியோன்யமாக பழகுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவர்களும் நம்முடைய வீட்டு ஃபங்க்ஷன்களுக்கும் நமக்காக வேண்டி அவர்களும் சிரமம் எடுத்து நமக்கான சில உதவிகளையும் அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய இஸ்லாம் எல்லா மதங்களோடும் பிற சகோதர மதத்தவர்களோடு பழகுகிற பொழுது விட்டு கொடுத்து பழக வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறது. நாம் இங்கே என்ன சொல்ல வரு சொல்ல வருவது என்றால், பிற சகோதரர்களோடு சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா அப்படியே வெளியே போகிறாங்க. இப்போ வெளியே போனப்போ அங்கே பிற மதத்தவர்களுக்கு அது ஹராம் இல்லை, நமக்கு ஹராம், அதுதான் மது. அந்த மதுவை மற்றவர்கள் கொடுக்குகிற பொழுது நம்முடைய பிள்ளைங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, இது எனக்கு வேண்டாம், இது எங்களுடைய மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது, எங்களுடைய தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக அதை எங்களுக்கு தடை செய்து விட்டார்கள், அதை நாங்கள் அருந்துகிற பொழுது நாங்கள் அவர்களுடைய உம்மத்தில் இல்லாதவர்களை போய் ஆகிவிடுவோம், ஆகையினால் நாங்கள் எங்களுடைய மதத்தின்படி அதை குடிக்க மாட்டோம் என்று அவர்களிடத்திலே சொல்லிவிட வேண்டும். நல்ல முறையில் என் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏதோ ஒரு ஹராமிலே சிக்கி தவிப்பவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது என்பதனை நம்முடைய முஸ்லிம் சொந்தங்களுக்கு நாம் அந்த வாலிபர்களுக்கு வாஞ்சையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அருமையானவர்கள், நாம் யாருக்கென்று எந்த ஒரு உதவி வேண்டுமானாலும் நாம் களத்தில் இறங்கி செய்து கொள்ளலாம். ஐயம்பேட்டையிலே நாம் பார்த்த செய்தி, அங்கு ஒரு கோட்டை சாமி என்கிற ஒரு டாக்டர் பிரபலியமானவர், மக்களுக்கெல்லாம் ஐம்பது ரூபாயிலே அவர் வைத்தியம் பார்த்த ஒரு அழகுடைய முஸ்லிம் நெஞ்சங்களோடு சேர்ந்து பழகியவர். அவர் இறந்து போகிறார். என்ன நடந்தது தெரியுமா? நம்முடைய முஸ்லிம் நெஞ்சங்கள் தான் அவர்களை அவர்களுடைய ஜனாசாவை தூக்கியது, நம்மவர்கள் தான் அவர்களை அடக்கினார்கள். இதுவெல்லாம் அந்த ஊருக்காக வேண்டி, அந்த டாக்டர் செய்த நன்றிக்காக வேண்டி இவர்கள் செய்கிற ஒரு நல்ல சமய நல்லிணக்கம் என்பதனை நான் தங்களிடத்திலே நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் நபித்தோழர்களின் ஒவ்வொரு செயல்பாடும் இந்த இஸ்லாத்திற்கு வளர்ச்சியை தந்தது. இந்த இந்தியா இஸ்லாமாக ஆகியது என்று சொன்னால் அது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் இங்கெல்லாம் வந்து வியாபாரம் செய்திருக்கிறார்கள், கேரளாவுக்கு எல்லாம் வந்திருக்கிறார்கள்.
கடல் வழி பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். வியாபாரத்தினுடைய நேர்மை இந்த இஸ்லாத்திற்கு வளர்ச்சியை தந்தது. அவர்களுடைய உண்மை இந்த இஸ்லாத்தை இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காண்பித்தது. நாம் ஒரு ஹராமை எடுப்பதற்கு ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும். இந்த இஸ்லாத்திற்கு நபித்தோழர்களின் ஒவ்வொரு செயல்பாடும் மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடியதாக இருந்து கொண்டது. ஹிஜ்ரி நாலாம் ஆண்டு பெஹ்ரே மௌனா என்ற போரிலே ஹராம் பின் மில்ஹான் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் குத்தி கொல்லப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே தன் மீது வடிந்த இரத்தத்தை தனது கையால் எடுத்து அதை மகிழ்ச்சியோடு தனது முகத்திலும் தலையிலும் தெளித்துக் கொண்டார்கள். எதிரியான ஜப்பார் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் அந்த ஜப்பார் என்பவர் தான் தானே ஈட்டியால் அவரை கொன்றோம், நாம் தானே வெற்றி அடைந்து விட்டோம். ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கஅபாவின் ரப்பின் மீது சத்தியமாக நான் தான் வென்று விட்டேன் என்று சொன்னார்கள். அப்போது இதனுடைய பொருள் என்ன என்று அங்கு இருந்த மற்றவர்களிடத்திலே ஜப்பார் அவர்கள் கேட்கிறார்கள். கேட்ட பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மனிதருக்கு பிறகு சொர்க்கம் கிடைக்கும் என்ற அந்த மிகப்பெரிய சந்தோஷத்தில்தான் நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அதுதான் வெற்றி என்பதை அவர்களுக்கு சொல்லுகிற பொழுது, ஒருவர் தன்னுடைய உயிரை விடவும் மேலாக மதிக்கும் ஒரு மார்க்கம் சத்தியமாகத்தான் இருக்கும் என்று அந்த ஜப்பார் அவர்கள் யோசித்துவிட்டு அந்த ஹராம் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன வார்த்தையின் காரணமாக முஸ்லிம் ஆகிவிட்டார்கள். யோசித்து பாருங்கள், ஈமானியமாக இருந்து நம்முடைய வாயில் இருந்து வெளிப்படுகிற ஒரு வார்த்தை பிற மத சகோதரர்களுக்கு ஹிதாயத்தை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா நமக்கும் பல மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நமக்கு அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, நாம் பிறர்களோடு பழகிற பொழுது நற்குணத்தோடு பழக வேண்டும். கண்மணி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு யூதர் வருகிறார். வந்து அவர் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்.
பார்த்துவிட்டு அவர்களை கழுத்திலே கயிறை போட்டு துண்டை போட்டு இழுக்கிறார், எனக்கு கடன் தர வேண்டி இருக்கிறது என்பதாக. அப்போது சுற்றி இருந்த சஹாபாக்கள் அவர்கள் மீது கோபப்பட்டு அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அந்நேரத்திலே எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை தடுத்து விட்டார்கள். தடுத்து விட்டு சொன்னார்கள், நான் அவர்களிடத்திலே கடன் வாங்கியிருக்கிறேன், அதை கொடுப்பதுதான் நம்முடைய கடமை. அதை தவிர அவர்களை எந்த விதத்திலும் நாம் நோவினை செய்துவிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை எடுத்து வெட்டி விடுவேன் என்று உணர்ச்சி வசப்படுகிறார்கள். ஒரு முஃமின் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இழுக்கு என்றால் யாராக இருந்தாலும் சரி அதை பொறுத்து கொள்ள முடியாது. அது ஒரு ஈமானிய உயர்தரமான உணர்வு என்பதை தங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ் நமக்கும் அந்த வாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அந்த யூதர்களுக்கு சொன்னார்கள், யூதனை யூதருக்கு கடனை எடுத்து வாருங்கள், அதை கொடுத்து விடுவோம், அதுதான் நமக்கு கடமை என்று சொல்கிறார்கள். அருமையானவர்களே, எப்படிப்பட்ட வழிகாட்டுதல் பார்த்தீர்களா? அவர்களுக்கு உண்டான சில நேரங்களில் ஏற்படுகிற அந்த உணர்ச்சி வசத்தை கூட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விடுகிறார்கள். அருமையானவர்களே, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மத சகோதரர்களோடு ரொம்ப உதவியாக நடந்திருக்கிறார்கள். சகோதர சமுதாய மக்களோடு சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய உதவிகளை செய்திருக்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக இரு மலை மனைகளுக்கு மத்தியிலே உண்டான நின்று கொண்டிருந்த ஆட்டை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓட்டிச் செல்லுங்கள். ஒரு ரூமுக்குள்ள ஒரு ஆடுன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு ஐம்பது ஆடு நின்றலாம். அப்போ இரண்டு வீடு அளவுக்கு உண்டான ஆடுகள் என்றால் அதில் குறைந்தபட்சம் ஒரு இருநூறு ஆடுகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பிற மதத்தை சார்ந்தவர்கள் சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல உதவி கேட்ட பொழுதும் கூட அவர்கள் ஒட்டுமொத்தமாக கொடுத்து விட்டார்கள். அந்த மனிதர் தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே சென்று சொன்னார்கள், முஹம்மது என்ற அந்த மாமனிதர் தனது வறுமையை பயப்படாதவனை போன்று மிகச் சிறப்பாக உதவி செய்து விட்டார்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இஸ்லாமும் அழகானது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் தலைவராக இருக்கிறார்கள்.
இஸ்லாத்தையும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணங்களை யார் உற்று பார்த்தாலும் சரி அவர்கள் முஸ்லிம் ஆகி விடுவார்கள். கடைசியாக இந்த மனிதரும் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார் என்பதுதான் நாம் வரலாற்றில் பார்க்கின்ற ஆச்சரியமான செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, நாம் பிற மக்களோடு பழகிற பொழுது, அவர்களோடு கடன்களை கொடுத்து அனுசரிக்கிற பொழுது நாம் அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். சில நாட்கள் அவர்கள் அவகாசம் கேட்டு கேட்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அவகாசம் கொடுக்க வேண்டும். அவகாசத்தின் மூலியமாகவும் கூட அல்லாஹ் ஹிதாயத்தை நிச்சயமாக தருவான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நாம் கடுமையான முறையிலோ அல்லது அவருக்கு உதவி செய்ய முடியாது என்றோ முடிவெடுத்து விடக்கூடாது. அதுவெல்லாம் அவர்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஆகிவிடும். அருமையானவர்களே, நாம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த அந்த குணங்களை பிற மக்களுக்கு போதிக்க வேண்டும். பிற மக்கள் மக்களுக்கு மாற்று மத சகோதரர்கள், சகோதர மதத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் இஸ்லாத்தையும் அவர்கள் பார்ப்பது கிடையாது. இந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையும் அவர்கள் பார்க்க போவது கிடையாது. நம்மைத்தான் அவர்கள் உற்று நோக்குகிறார்கள். நம்முடைய குணம் நற்குணமாக இருந்தால் அதை கொண்டுதான் அவர்கள் இஸ்லாமியர்களோடு பழகுகிறார்கள். அருமையானவர்களே, நம்முடைய இஸ்லாத்தின் மீது நிறைய மீடியாக்கள் கண்கள் நடமாடிக்கொண்டே இருக்கிறது. நாம் நல்லதை செய்ய வேண்டும், அந்த நல்லதை பரப்ப வேண்டும். இங்கு மீடியாக்கள் நிறைந்திருக்கிறது. நாம் பலர்களுக்கு ஒரு மூமின்களுக்கு எப்படி உதவி செய்கிறோமோ அதே போன்று நம்மோடு பழகுகிற பிற மதத்தவர்களோடு நாம் பழகி கொடுக்க வேண்டும். இருந்தாலும் கூட நிறைய நல்லவர்கள் பிற மத சகோதரர்களிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு என்றைக்கும் உதவி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இஸ்லாத்தை பற்றி உண்டான மரியாதை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த இஸ்லாம் அற்புதமானது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகானவர்கள், நற்குணத்தை கொண்டு இந்த இஸ்லாத்தை போதித்தார்கள். அந்த இஸ்லாத்தை நாம் நாம் எடுத்துவிட்டு அந்த நற்குணத்தை இந்த மக்களுக்கு, மீடியாக்களுக்கெல்லாம் அதை தான் நாம் காட்ட வேண்டும். இன்னபர கடவுளின் சில சித்தாந்தங்களுக்கு மழையிலோ கொரோனாவிலோ இதுகளிலெல்லாம் மீடியாக்களிலே நம்முடைய சகோதரர்கள் இறங்கி பணி செய்தார்கள் என்பதை நாம் மறந்து விடவும் மாட்டோம். மற்ற நல்ல சகோதரர்களும் மறக்க மாட்டார்கள். நாம் இந்த மீடியாவின் மூலியமாக எந்த மீடியாவை வைத்து அவர்கள் நம்மை தாக்குகிறார்களோ அதே மீடியாவை வைத்து நல்லவர்கள் என்பதை நாம் நிரூபித்து காட்டுவோம். அல்லாஹ்வினுடைய ஹிதாயத்தை பலர்களுக்கு அல்லாஹ் பரிசளிப்பானாக. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தை, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கம் செல்லுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.